சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கறவை மாடு வாங்க ரூபாய் 1,20,000 வரை கடன் யார் யாருக்கு கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கறவை மாடு வாங்குவதற்கான கடன் திட்டத்தையும் டாப்செட்கோ செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் எவ்வளவு கடன் வழங்கப்படும், விதிமுறைகள் என்ன, தகுதிகள் என்ன, விண்ணப்பிக்கும் முறை மற்றும் தேவையான ஆவணங்கள் குறித்து இங்கு காணலாம். தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம், அதாவது ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் இந்த கடன் திட்டம் வழங்கப்படுகிறது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு அதிகபட்சமாக ஒருவருக்கு எருமை உள்பட 2 கறவை மாடுகள் வாங்க ரூபாய் 1,20,000 வழங்கப்படும். கறவை மாடு ஒன்றுக்கு ரூபாய் 60,000 வழங்கப்படும். மேலும் இந்த கடனை பயனாளிகள் 3 ஆண்டுகளுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். ஆண்டு வட்டி விகிதம் 7% ஆகும். ஆனால் இதில் பயனாளிகளின் பங்கு 5% தான். மேலும் இத்திட்டத்தின் கீழ் பயனடைய பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் ஆகியோருக்கே தகுதி உள்ளது. இவர்களின் ஆண்டு வருமானமும் ரூபாய் 3 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க 18 வயதினர் முதல் 60 வயதினர் வரை விண்ணப்பிக்கலாம். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். மேலும் குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடன் வழங்கப்படும். மேலும் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம், அதாவது ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ் ஆகியவை விண்ணப்பத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். இந்நிலையில் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம், அதாவது ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் இந்த கடன் திட்டம் வழங்கப்படுகிறது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு அதிகபட்சமாக ஒருவருக்கு எருமை உள்பட 2 கறவை மாடுகள் வாங்க ரூபாய் 1,20,000 வழங்கப்படும். கறவை மாடு ஒன்றுக்கு ரூபாய் 60,000 வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.